رمضان أقبل بعد طول غيابي، ففرحت فيه مهنئا أحبابي. خير الشهور به النفوس تعلقت، واستسلمت للخالق الوهاب. بك ليلة القدر التي نزلت بها آيات تذكرة لذي الألباب.
அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் அல் வாக்கியா என்ற அத்தியாயத்திலே அந்த கால சஹாபாக்களை பார்த்து சொல்லக்கூடிய வசனத்தை பாருங்கள். அஃபரைத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன் அன்தும் அன்சல்துமுஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன். எந்த தண்ணீரை நீங்கள் குடிக்கிறீர்களோ அந்த தண்ணீரை நீங்கள் பார்க்கவில்லையா? அதனை மலை மேகத்திலே இருந்து நீங்கள் இறக்குகிறோமா அல்லது நாங்கள் இறக்கிக் கொண்டிருக்கிறோமா? லவ் நஷாஉ ஜஅல்நாஹு உஜாஜன் ஃபலௌலா தஷ்குரூன். நாங்கள் நாடி இருப்போம் என்று சொன்னால் அதனை உப்பாக நாங்கள் ஆட்டி மாற்றியிருப்போம், இதற்கு நீங்கள் நன்றி செலுத்தக்கூடாதா என்று அல்லாஹு தாலா கேட்கிறார். என் அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த முதல் பகுதி சஹாபாக்களுக்கும் விளங்கியது, எங்களுக்கும் விளங்கியது. இரண்டாம் பகுதி சஹாபாக்களுக்கும் விளங்கியது, எங்களுக்கும் விளங்கியது. மூன்றாவது பகுதி சஹாபாக்களுடைய ஜமானிலே இதை பற்றிய விஞ்ஞானபூர்வமான பௌதிகவியல் ரீதியான அந்த அறிவு தெளிவாக அவர்களுடைய காலத்திலே இருக்கவில்லை. நம்முடைய காலத்திலே இருக்கிறது. நிறைய நம்முடைய மக்கள் தேடி படிப்பதில்லை. அப்போ உப்பு என்று அல்லாஹு தாலா ஏன் சொல்லுகிறான் என்று சொன்னால், இதில் ரெண்டு மூணு படிப்பினைகளை நாங்கள் எடுக்க வேண்டும். முதலாவது என்னவென்று சொன்னால், வானத்திலே எங்கேயுமே யாரும் உப்பை போட முடியாது. அப்போ பூமியிலே இருந்து உப்போடு கலந்திருக்கக்கூடிய ஒரு இடத்திலே இருந்து இந்த தண்ணீர் போகின்றது என்பதை நாங்கள் ஊகித்துக் கொள்ளலாம். சகோதரர்களே, என்ன நடக்கின்றது என்று சொன்னால், உலகத்திலே சமுத்திரங்கள் கூடுதலாக இருக்கின்றன. தரை இருபத்தஞ்சு வீதம் என்று சொன்னால் அல்லது தரை இருபது வீதம் என்று சொன்னால் சமுத்திரங்கள் எண்பது வீதமாக இருக்கின்றது.
இந்த சமுத்திரங்கள் இருக்கக்கூடிய தண்ணீர் தரையை விட சமுத்திரங்கள் சூடாகக்கூடியது. அப்படி சூடாகக்கூடிய நேரத்திலே அந்த தண்ணீர் நீராவியாக மாறி, அதாவது காற்றோடு கலந்து நீரும் ஆவியாக சேர்ந்து நீராவி என்ற பெயரிலே மேலே போய்தான் மழையாக போகிறது. இப்போ தரையிலும் கூட நீராவி இருக்கிறது. இப்படி இந்த கடலிலே இருந்து ஆவியாகி போகின்ற போது கடலிலே இருந்து சில வேளைகளிலே தரையிலே இருந்து கடலுக்கு சில வேளைகளிலே காற்றடிக்கிறது. காற்று அடிக்கின்ற போது அந்த தண்ணி, அந்த காற்றிலே இருக்கக்கூடிய நீராவி நேரடியாக கடலின் மேல்மட்டத்துக்கு போய் அதுவும் சேர்ந்து ஆவியாகிறது. சில ஆறுகளிலேயும் குளங்களிலேயும் இது நடக்கிறது. ஆனால் அதை சூழ மரங்கள் இருப்பதன் காரணமாக சமுத்திரத்தை போல நீராவியாக ஆகுவது என்பது ஒரு ரெண்டு மூன்று வீதம் தான் இருக்கும். ஆக நீராவியாகுதல் என்ற ஒரு நிலைப்பாடு நடக்கின்றது என்று சொன்னால் அந்த சபவை அல்லாஹு தாலா சமுத்திரத்திலே இருந்து, இன்னும் சொல்ல போனால் உப்பு தண்ணீர் நிறைந்த இடத்திலே இருந்துதான் அதனை ஆவியாக்கி மேலே கொண்டு போய் அதனை மழையாக பெய்ய வைக்கிறார். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ஞானத்தை பாருங்கள். உண்மையிலேயே நீர் ஆவியாகக்கூடிய அளவுக்கு கொதிக்க வேண்டும் என்று சொன்னால் நூறு பாகை செல்சியஸிலே அது கொதிக்கின்ற போதுதான் முற்றாக ஆவியாகும். அதைத்தான் நீருடைய கொதிக்கும் நிலை என்று சொல்வார்கள். ஆனால் இந்த கடலிலே இருக்கின்ற நீரை எல்லாம் ஆவியாக்கின்ற போது அல்லாஹு தாலா அந்த அளவுக்கு கொதிக்க வைப்பது கிடையாது. வெறும் முப்பது பாகை இருபது பாகை செல்சியஸிலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான், அதனை ஆவியாக்கி விடுகிறான். அப்ப இது அல்லாஹ்வுடைய குத்ரத், மனிதனால் இதை செய்ய முடியாது என்பதை காட்டுகிறான். நாம சாதாரணமாக வார்ம் வாட்டரை ஒரு முப்பது இருபது பாகையில் எடுக்க முடியும். ஆனால் ஆவியாகக்கூடிய அளவுக்கு ரொம்ப கூடுதலாக போவது என்று சொன்னால் அது பொத பொத என்று கொதிக்க வேண்டும். அது ஹொட் வாட்டர் என்று சொல்வார்கள். அதற்கு நூறு பாகை செல்சியஸ் வேண்டும். ஆனால் இந்த முப்பது பாகையிலேயே அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், ரப்புல் ஆலமீன் அதனை சூடாக்கி எடுத்து மேலே கொண்டு போகிறார். இங்கே என்ன விடயம் நடைபெறுகிறது என்று சொன்னால், அல்லாஹ் அப்படி ஆவியாக தண்ணீரை எடுக்கின்ற போது சமுத்திரத்திலே இருக்கக்கூடிய உப்பை சோடியம் குளோரைட் என்று சொல்வார்கள். அந்த உப்பை அல்லாஹு தாலா ஆவியாக்குவது கிடையாது. அதாவது அல்லாஹ் அனுப்புகின்ற வெப்பம் இந்த உப்பை ஆவியாக்குவது கிடையாது. சில வேளை நூறு பாகைக்கு மேலால் அல்லாஹு தாலா அதை அனுப்பியிருந்தான் என்று சொன்னால், அல்லாஹு அலம், அதை பற்றி நான் சரியாக படிக்கவில்லை. உப்பும் அந்த உப்பு தண்ணீரும் ஆவியாகி மேலே போகலாம். ஆனால் இந்த சின்ன வெப்பநிலை இருக்கின்ற போது அங்கே இருக்கக்கூடிய அந்த உப்பு மாத்திரம் உப்பு மாத்திரம் தங்கிவிடுகிறது, தண்ணீர் மாத்திரம், நல்ல தண்ணீர் மாத்திரம் மேலே போகிறது. மேலே போய் அது மழையாக போகின்றது. சகோதரர்களே, என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், நாம் நாடி இருந்தோம் என்றால் உப்பாக ஆக்கியிருப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அப்ப சமுத்திரத்திலே இருந்து அது ஆவியாக வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இன்று நிரூபிக்கப்பட்டுள்ளது, ஆவியாகின்றது என்று. தரையிலே இருந்து கூட போகின்ற காத்துகள் அதுவும் கடலுக்கு போய்தான் மேலே ஆவியாக போகிறது. உலகத்திலே கடல் சுமார் முக்கால் எழுபத்தஞ்சு வீதம் எண்பது வீதத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறது. அது இன்றைக்குத்தான் இந்த உலகம் அறிந்து வைத்திருக்கிறது. அதே போல சகோதரர்களே, இந்த ஆவியாகின்ற போது கடலிலே இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் மாத்திரம்தான் ஆவியாகிறது, நீரோடு சேர்ந்து நீராவியாக காற்றோடு சேர்ந்து உப்பு ஆவியாகுவது கிடையாது. ஆற்றிலே இருந்து கூட குளத்திலே இருந்து கூட சுத்தி வர இருக்கக்கூடிய அடர்த்தியான மரங்களின் காரணமாக கடலிலே ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் ஆவியாகினால் நல்ல தண்ணீரிலே இருந்து ஒரு அஞ்சு பெர்சன்ட் தான் ஆவியாகிறது. சுபஹானல்லாஹ், இந்த அவ்வளவு உண்மைகளையும் பொதிந்ததாக அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனம் ஒரே வார்த்தை தான் சொல்லுகிறது. லவ் நஷாஉ ஜஅல்நாஹு உஜாஜா. நாங்கள் நாடி இருப்போமாக இருந்தால் உப்பையும் சேர்த்து இழுத்து நாங்கள் உப்பு தண்ணீராக நாங்கள் பொழிய வைத்திருப்போம், இதற்கு நீங்கள் நன்றி செலுத்தக் கூடாதா என்று வல்லநாயன் கேட்கிறார். அப்ப சஹாபாக்கள் முற்றிலுமே அறியாத ஒரு விஷயம், நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், குர்ஆன் அதனை சொல்லுகிறது என்று சொன்னால் இந்த வசனத்துடைய ஆழத்தை புரிந்து இது அகிலத்தாரின் இரட்சகன் ஒருவனால் தான் இப்படி ஒரு வசனத்தை சொல்ல முடியும் என்பதை முதலிலே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த யுக்தியை, இந்த பொறிமுறையை, இந்த பௌதிகவியல் தத்துவத்தை அரபு நாடுகளிலே இன்றைக்கு பயன்படுத்துகிறார்கள். என்ன, அவர்களிடத்திலே நிறைய எரிபொருட்கள் இருப்பதன் காரணமாக பெரிய கொள்கலன்களில் எல்லாம் கடல் தண்ணீரை எடுத்து சேமிக்கிறார்கள், எடுக்கிறார்கள். கண்டெய்னர்களிலே எடுத்து வைத்துக் கொண்டு அந்த கடல் தண்ணீரை இவர்கள் சூடாக்குகிறார்கள். சூடாக்குகின்ற போது என்ன நடக்கின்றது என்று சொன்னால், அந்த கடல் தண்ணீர் ஆவியாக போகிறது. ஆவியாக போகின்ற நேரத்திலே அங்கே இருக்கக்கூடிய உப்பு அந்த கொள்கலிலேயே தங்கிவிடுகிறது. இந்த நீராவி ஒரு பெரிய குழாயிலே ஆவியாக மறுபக்கத்திலே இருக்கக்கூடிய இன்னொரு கொள்கலனுக்கு அதனை அனுப்புகிறார்கள். அந்த நீராவி போகின்ற போது ஆவியாக போகிறது. இப்ப என்ன செய்ய வேண்டும்? ஒடுங்குதல் என்ற ஒரு விடயம் நடைபெற வேண்டும். அதாவது அது குளிர்படுத்தப்பட வேண்டும், சில்டாக வேண்டும். சில்டாகுவதற்காக அதை சூழால் முழுக்க அதனை கூழாக்குகிறார்கள். அதனை கூழாக்குகின்ற போது ஆவியாக போனது மறுபக்கத்திலே போய் தண்ணீராக, பியூரிஃபைட் வாட்டர் என்று சொல்வார்கள் அல்லது டிஸ்டில் வாட்டர் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி வலிந்து நல்ல தண்ணீராக மறுபக்கத்திலே வருகிறது. இங்கே உப்பு சேகரிக்கப்பட்டு விடுகிறது. இப்படி நாளுக்கு நாள் இந்த கடல் தண்ணீரை எடுத்துத்தான் அரபு உலகத்திலே தங்களுடைய தாவரங்களுக்கும் தாங்கள் குடிப்பதற்கும் தங்களுடைய எல்லா வகையான விடயத்துக்கும் நல்ல தண்ணீரை செய்து பார்க்கிறார்கள். அப்ப இதை இலங்கையிலே செய்ய முடியுமா என்று ஒரு கேள்வி நமக்கு வரலாம். சகோதரர்களே, அந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பெரியவர் அவர்கள், முதலமைச்சர் என்று நினைக்கிறேன், விக்னேசன் அவர்கள் இதற்குரிய ஒரு விடயத்தை கொண்டு வந்தார்கள். யாழ்ப்பாணத்திலே நீர் பற்றாக்குறைக்கு இதை செய்யலாமா என்று சொல்லி. ஆனால் என்ன பிரச்சனை, அவர்களுக்கு அந்த புயல் இருக்கிறதே, எரிபொருட்கள், கேஸ், இது எல்லாம் அரபு நாட்டிலே அல்லாஹ் இலவசமாக கொடுத்திருக்கிறான். அதன் காரணமாக அவர்கள் அதனை செய்கிறார்கள். நம்மளுக்கு அதை செய்வது என்று சொன்னால் பெரியதொரு கோஸ்ட், பெரியதொரு தொகை போகும் என்ற காரணத்தினால் அதனை கிடப்பிலே வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் அண்மையிலே படித்தேன் சகோதரர்களே. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். முதலாவது குர்ஆன் வச குர்ஆன் அல் குர்ஆனுடைய வசனம் ஒரு பெரிய ஒரு உண்மையை சொல்லி உப்பு என்ற விடயத்தை போட்டு அந்த உப்பு தண்ணீரை நல்லதாக்கி தண்ணீராக ஆக்குகின்ற அந்த தொழில்நுட்ப முறையை மனிதனுக்கு அல்லாஹு தாலா படித்து கொடுத்த ஒரு விடயம் இருக்கிறதே, அல்லாவை தவிர வேறு யாருக்குமே தெரியாத சகோதரர்களே. நிச்சயமாக சஹாபாக்களுடைய ஜமானிலே இப்படி ஒரு பிசிக்ஸ், மாடர்ன் பிசிக்ஸ், நவீன பௌதியவியல் என்ற பகுதி இருக்கவே இல்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம் என்பதை முதலாக விளங்கிக் கொள்ளுங்கள்.